கல்யாணம் நம் இல்லத்தில் உள்ளவர்கள் மட்டுமல்லாமல் நம் உறவினர்கள், நண்பர்கள் என்று அனைவரும் ஒன்று கூடி மகிழும் தருணம். ஆனால் அதிலிருந்து இன்னும் மேம்பட்ட விதமாக தங்களுக்கு திருமணம் செய்து வைத்த பெற்றோருக்கு பிள்ளைகளெல்லாம் சேர்ந்து திருமணம் செய்து வைத்து மகிழும் ஓர் அற்புத நிகழ்வே அறுபதாம் கல்யாணம். தந்தையின் அறுபதாவது வயதில் பிள்ளைகள் அனைவரும் ஒன்று கூடி பெற்றோருக்கு இந்த வைபவத்தை நடத்துவதால் இதை அறுபதாம் கல்யாணம், மணிவிழா, சஷ்டி அப்த பூர்த்தி என்றெல்லாம் சொல்வார்கள். இந்த நிகழ்வானது அறுபது வயது முடிந்து இருபத்தி ஒன்றாவது வயது தொடங்கும் போது நடத்தப்படுகிறது. இதற்கு காரணம் என்ன? ஒரு மனிதரின் பிறந்த தமிழ் மாதம், தேதி, நட்சத்திரம், வருடம் இவை அனைத்தும் அவருடைய அறுபதாவது வயது நிறைவு பெற்றதற்கு அடுத்த நாள் வருகிறது. இப்படிப்பட்ட நிகழ்ச்சி மீண்டும் அறுபது வருடங்களான பிறகுதான் வரும். அதாவது நூற்றி இருபதாவது வயதில்தான். நடைமுறையில் இது சாத்தியமில்லை. ஒருவர் தன்னுடைய குடும்ப தேவைகளுக்காக பணத்தை சம்பாதிக்க கடுமையாக உழைக்கிறார். மேலும் சம்பாதித்த பணத்தை எப்படி சேமிப்பது, தன் குடும்பத்துக்கு எப்படி ஆக்கப்பூர்வமான முறையில் சேமிப்பது, பிள்ளைகளின் கல்வி, திருமணம் போன்றவற்றை எப்படி சிறப்பாக அமைத்துக் கொடுப்பது என்கிற சிந்தனையிலேயே காலத்தை கடத்தி விடுகிறார். இப்படி அறுபத்தி ஒன்றாம் வயது பார்க்கப்படுகிறது. தங்களின் நலனுக்காக உழைத்த தாய் தந்தையரின் மனம் மகிழும் வண்ணமாகவும் நன்றி பாராட்டும் விதமாகவும் அவர்களது பிள்ளைகளெல்லாம் சேர்ந்து இந்த மணவிழாவை நிகழ்த்துவார்கள். பெரும்பாலும் அறுபதாம் கல்யாணம் கோயில்களிலேயே நடத்தப்படுகிறது. பல்வேறு ஹோமங்களும் பூஜைகளும் செய்யப்படுகின்றன. அதிதேவதைகளுக்கு பூரண கும்பங்கள் வைத்து பூஜைகள் செய்யப்படுகின்றன. மேலும் கலச பூஜையும் செய்யப்படுகின்றது. தங்கள் வசதிக்கு தகுந்தவாறு கலசங்கள் முறையே பதினாறு, முப்பத்தி இரண்டு, நாற்பத்து நான்கு எண்ணிக்கையில் வைத்து பூஜிக்கப்படுகின்றன. பூஜை முடிந்ததும் கலசங்களில் பூஜிக்கப்பட்டிருக்கும் புனித நீரானது அவர்களின் பிள்ளைகளால், உறவினர்களால், நண்பர்களால் மணமக்களின் மீது ஊற்றப்படுகிறது. மணமக்களின் பாதங்களில் விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் வாங்குவது மிகுந்த பாக்கியமாக கருதப்படுகிறது. மணமக்களின் மீது கலச நீரை ஊற்றி ஆசீர்வாதம் பெறலாம். மணமக்களும் தங்களிடம் ஆசீர்வாதம் பெற்றவர்களுக்கு சேலை, ஜாக்கெட், மஞ்சள், மாங்கல்ய சரடு போன்ற பொருட்களை தங்கள் வசதிக்கு தகுந்தவாறு வழங்குகின்றனர். இத்திருமண நிகழ்வை காண்பது என்பது சொர்க்கத்தை காண்பது போன்றது என்பதாலேயே பலரும் இத்திருமண வைபவத்தில் தவறாமல் கலந்து கொள்வார்கள். நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கடையூரில் உள்ள சிவாலயத்தில்தான் அறுபதாம் கல்யாணம் அதிக அளவில் நடைபெறுகிறது. அங்கு செல்ல முடியாதவர்கள் தாங்கள் வசிக்கும் இடங்களுக்கு அருகாமையில் உள்ள ஆலயங்களில் செய்து கொள்ளலாம். அறுபதாம் கல்யாணம் செய்வதென்பது ஒரு மனிதன்தான் இதுவரை தனக்கு அளிக்கப்பட்ட கடமைகள் அனைத்தையும் நிறைவேற்றிய மனநிறைவுக்காகவும், இது நாள் வரையிலும் யாருக்கும் ஏதேனும் தெரிந்தோ தெரியாமலோ தீங்கு செய்திருந்தால் அதற்கு இறைவனிடம் மன்னிப்பு கேட்பதற்கான ஒரு வாய்ப்பாகவும் அமைகின்றது. தனக்காகவும் தன் குடும்பத்துக்காகவும் வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு இறை வழிபாட்டிலும் ஆன்மீக சாதனைகளிலும் தன்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொள்ளும் நிகழ்வாகவும் பார்க்கப்படுகின்றது.